விழுப்புரம் மாவட்டம் மாம்பழப்பட்டு ரயில் நிலையத்தில் உணவு குடிநீரின்றி ரயில் பயணிகள் பரிதவிக்கின்றனர். அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்ப்போம்.
என் பேர் காருண்யா தேவி. நான் இன்னைக்கு நைட்டு திண்டுக்கல்லேருந்து ட்ரெயின் எடுத்தேன் சென்னை வர்றதுக்காக, பாண்டியன் எக்ஸ்பிரஸ் 12368. அதில் வந்துட்டு காலையில் 4:30 மணிக்கு எக்மோர் ரீச் பண்ண வேண்டியது 2:30 மணிக்கு விழுப்புரத்துக்கிட்ட நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து நகரவே இல்லை. கொஞ்ச நேரத்தில் வந்து டிடிஆர் என்ன சொன்னாங்கன்னா, சென்ட்ரல் வழியாக போய் நாங்கள் விட்டுறோம், 10 மணிக்கெலாம் போய் ரீச் ஆகிடுவீங்க நாங்கள். ஆனால் 2:30 மணிலேருந்து கிளம்பி ஒரு 15 கிலோமீட்டரில் மாம்பழப்பட்டுன்ற ஸ்டேஷனில் நிறுத்திருக்காங்க. ஆனால் அந்த ஸ்டேஷனில் இருந்துட்டு இது வரைக்கும் எந்த இதுவும் இல்லை, சிக்னலும் இதுலேயே தான் இருக்குது. இங்கே நிறைய குழந்தைங்க இருக்காங்க, பால் இல்லாமல், வயசானவங்க டேப்லெட்ஸ் எடுக்கிறவங்க சாப்பிட முடியாமல், டேப்லெட்ஸும் எடுக்க முடியாமல், இன்னும் நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க, பிள்ளைங்க நிறைய வந்து டிஃபனும் இல்லாமல், இது ஒரு ஏரியாவில் சுத்தமாக ஒன்றுமே இல்லை, ஆக்சஸ் இல்லை, தண்ணி இல்லை, உள்ள பாத்ரூமில் தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, எந்த இதுவும் இல்லாமல் ரொம்ப நேரமாக நாங்கள் இங்கே நின்றுட்டு இருக்கிறோம். யாரும் வந்து எங்களுக்கு எதுவும் சொல்லவும் இல்லை. ஸோ நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ மக்கள் நின்றுட்டு இருக்காங்கன்றது உங்களுக்கு பின்னாடி அப்படி காட்டுறேன்.
இது பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் மீரானிடம் கேட்போம். மீரான், வணக்கம். மாம்பழப்பட்டு நிலையத்தில் நிற்கக்கூடிய அந்த பாண்டியன் பொதிகை விரைவு ரயில்கள் மீண்டும் எப்பொழுது இயக்கப்படும், அது பற்றிய விவரங்கள் உண்டா?
வணக்கம். விழுப்புரம் மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக ரயில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்கின்ற ஏராளமான ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல நேற்று தென் மாவட்டங்களிலிருந்து சென்னை நோக்கி வந்த ரயில்களானது காட்பாடி வேலூர் வழியாக மாற்றி செல்லும் என்ற ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் பாண்டியன் எக்ஸ்பிரஸ், பொதிகை எக்ஸ்பிரஸ் ரயில்களானது பல மணி நேரமாக அந்த விழுப்புரத்தை கடந்து விழுப்புரத்திலிருந்து 16 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற அந்த மாம்பழப்பட்டு ரயில் நிலையத்தில் நிற்கிறது. இந்த மாம்பழப்பட்டு ரயில் நிலையத்தில் பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ரயிலை பொறுத்த வரைக்கும் இன்று அதிகாலை 2:30 மணிக்கு அந்த பகுதிக்கு வந்திருக்கிறது. காட்பாடி வேலூர் வழியாக சென்னைக்கு செல்லும் 10 மணிக்கு உங்களை பயணிகள் அனைவரும் சென்னைக்கு சென்று விடலாம் என்று அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அதனால் அதற்கு பிறகு வந்து தொடர்ந்து அந்த ரயில் நிலையத்திலேயே பல மணி நேரமாக அவர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் தமிழக அரசு ரயில் பயணிகளின் வசதிக்காக விழுப்புரம் மற்றும் மாம்பழப்பட்டு கூட பல்வேறு இடங்களிலிருந்து சிறப்பு பேருந்துகள் சென்னைக்கு இயக்கப்படும் என அறிவித்திருந்தார்கள். ஆனால் இருந்தாலும் ஏராளமானவர்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் அந்த ரயிலிலிருந்து அந்த பொருட்களை தூக்கி கொண்டு அந்த பேருந்துகளில் செல்ல முடியவில்லை. நீண்ட நேரமாக அவர்கள் வந்து அந்த ரயில்களிலேயே காத்திருக்கும் சூழ்நிலை தான் ஏற்பட்டது. இந்நிலையில் பல மணி நேரமாக அவர்கள் காத்திருந்தாலும் அந்த அவர்களுக்கு உணவு, குடிநீர் வழங்கப்படவில்லை என்ற ஒரு புகாரை வந்து பயணிகள் தெரிவித்தார்கள். தங்களை சென்னைக்கு அழைத்து செல்ல தமிழக அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் வந்து சமூக வலைதளங்கள் மூலமாக பல்வேறு பயணிகள் எழுப்பியிருந்தார்கள். இந்த நிலையில் வந்து அந்த மாம்பழப்பட்டு ரயில் நிலையத்திலிருந்து சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட்டது. அதில் ஒரு சில பயணிகள் சென்று விட்டார்கள். 2 ரயில்களும் ஆயிரக்கணக்கான பயணிகள் இருந்ததால் அனைவரும் அங்கு செல்ல முடியாமல் ரயிலிலேயே காத்திருக்கும் சூழல் தான் ஏற்பட்டது. தற்போது 12 மணி 12:10க்கு அந்த ரயிலானது பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ரயிலானது இப்ப சென்னைக்கு புறப்பட்டிருக்கிறது. இந்த மாம்பழப்பட்டு ரயில் நிலையத்திலிருந்து வேலூர் காட்பாடி வழியாக அந்த ரயில் புறப்பட்டு செல்லும் என்ற ஒரு தகவலை தெரிவிக்கப்பட்டு தற்போது சற்று முன்னர் அந்த ரயிலானது புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறது. தற்போது அந்த ரயிலில் பயணம் செய்யும் பயணிகளுக்கு குடிநீர் அந்த வசதிகள் இல்லாமல் இருக்கிறது, உணவு வழங்கப்படாமல் இருக்கிறது. ஆகவே அடுத்து வரும் ரயில் நிலையங்களில் அந்த ரயில் செல்லும் பொழுது அந்த பயணிகளுக்கு ஏற்ப அவர்களுடைய உணவு குடிநீர் வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அந்த ரயில் பயணிகள் எழுப்பியிருக்கிறார்கள். தற்போது அந்த மாம்பழப்பட்டு ரயில் நிலையத்திலிருந்து அதிகாலை 2:30 மணிக்கு வந்த அந்த பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ரயிலானது பகல் 12:10 மணிக்கு அங்கிருந்து புறப்பட்டு வேலூர் காட்பாடி வழியாக சென்னைக்கு வந்து கொண்டிருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மீரான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.